ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழ் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ லெவன்த்து புக்கு வரலும் வந்துட்டோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ லெவன்த்து டுவெல்த்தையும் நம்ம முடிக்க போகிறோம் நியூ புக்கு. சரிங்களா? இப்போ இதில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, already sixth seventh eighth ninth tenth எல்லாமே ஒவ்வொரு இயலாக ஒரு ஒரு டேர்மாக பார்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ரிவிஷன் டெஸ்ட்டும் முடிச்சிருக்கோம். சரிங்களா? இதில் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஆறு டு பத்து வரைக்கும் என்ன பண்ண போகிறோம், ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆறு டு பத்து நம்ம ஆல்ரெடி முடிச்சதால ஒரு ரிவிஷன் பண்ணி வச்சாதான் நம்மளுக்கு அது மறக்காம இருக்கும். அதனால ஒரு ரிவிஷன் டெஸ்ட் நம்ம என்ன பண்ணிடலாம், போட்டுடலாம். ஓகேங்களா? சார், அதுக்கான டீட்டெயில் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. ஸோ என்னைக்கு டெஸ்ட் என்ன டீட்டெயில் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் பாருங்க. ஓகே கைஸ், ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென்னு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் எழுத போகிறோங்க. ஓகேங்களா? ஏன்னா லெவன்த் இப்போ தான் போயினுக்குது. அடுத்து டுவெல்த்து முடிச்சா தான் லெவன்த் டுவெல்த்து சேர்த்து நம்ம என்ன பண்ண முடியும், டெஸ்ட் வைக்க முடியும். ஓகேங்களா? ஸோ லெவன்த்து வந்து ஃபுல் டெஸ்ட் என்னைக்கு முடியுதுங்க? லெவன்த்து ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து நம்ம வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்போ ஃப்ரைடேவோட லெவன்த்து புக் முடியுது. அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் இருக்குங்க. சண்டே வந்து ஜிகே வந்து பாலிட்டி பாலிட்டி டெஸ்ட் வந்து சண்டே இருக்கு. ஓகேங்களா? அப்போ சாட்டர்டே நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வச்சிடலாங்க. ஓகேங்களா? அப்போ ஆறு முதல் பத்தாம் வகுப்புக்கான அந்த தேர்வு, தமிழ் புக்கு தேர்வு என்னைக்கு நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே தாங்க வந்து நடக்கும். ஓகேங்களா? சாட்டர்டே நைன் பிஎம். ஓகேங்களா? சாட்டர்டே ஒன்பது மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நடக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இல்லை கேஸ் வேணாம், சாட்டர்டே நைன் பிஎம் வேணால் ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு எயிட் தேர்ட்டி பிஎம் நம்ம என்ன பண்ணலாம், டெஸ்ட் வச்சிடலாம். ஏன்னா நைன் பிஎம் ஸ்டார்ட் பண்ணால் நம்மளுக்கு அந்த பத்து மணிக்கு போடக்கூடிய அந்த ஓல்டு புக்கு டெஸ்ட் வந்து கொஞ்சம் கான்ட்ரவைஸ் ஆயிடுது. ஓகேங்களா? எயிட் தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரமாக முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அந்த டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும், நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சம் இதுவாயிடலாம். ஓகேங்களா? அதனால எயிட் தேர்ட்டியாக நம்ம வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னா எயிட் தேர்ட்டிக்கு தான் நடக்க போகுது. அதே போல் வந்து பார்த்தா லெவன்த்து புக்கும் நம்ம எயிட் தேர்ட்டி தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதில் நைன்த்து மற்றும் டென்த்து, நைன்த்து டென்த்துலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கேள்விகள் கேட்கப்படும். நான் இப்போ தெளிவாக சொல்லிடுறேங்க. நைன்த்து டென்த்துலேருந்து தான் அதிகமான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். எட்டுல அதோட குறைவா இருக்கும், ஆறு ஏழு அதோட குறைவாக தான் வந்து இருக்கும். சரிங்களா? அதனால ஆறு ஏழு எட்டு படிக்க வேணாம்னு சொல்லலை, ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு கொஸ்டினை பொறுத்தவரையிலும் நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு எக்ஸாமை பொறுத்தவரைக்கும். ஆனால் அதுக்கும் ஆறாவது ஏழாவது எட்டாவது நம்ம ஒதுக்கிட முடியாது, அதையும் படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஆனா நைன்த்து டென்த்தை இன்னும் ஆழமா படிங்க, ஆறு ஏழு எட்டை இன்னும் கொஞ்சம் வேகமா நீங்க ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு ஆறாவது புக்கும் ஏழாவது புக்கும் ஒரே நாள்ல நீங்க என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணலாம். நல்லா படிச்சவங்க வந்தா ஆஃப் டேல ரிவிஷன் பண்ணி கிடச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எத்தனை நாள் இருக்கு பாருங்க, இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கு, செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி, மொத்தம் அஞ்சு நாட்கள் இருக்குங்க. அஞ்சு நாட்கள்ல நீங்க அழகா வந்து ரிவிஷன் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு சூப்பரா ரிவிஷன் பண்ணலாம். ஸோ உட்காந்தா நைன்த்து ஒரு நாள், டென்த்து ஒரு நாள். ஓகேங்களா? நைன்த்து டென்த்துக்கு மட்டும் ஒரு நாள் ஒதுக்குங்க. ஓகேங்களா? முடிஞ்சா எயித்து கூட ஒரு நாள் ஒதுக்கலாம். ஓகேங்களா? ஆறாவது ஏழாவது ஒரே நாளில் முடிச்சிடலாம். ஆறாம் புக்கும் ஏழாம் வருமோ ஒரே நாளில் முடிச்சிட்டிங்க அப்படின்னா எட்டு ஒரு நாள், ஒன்பது ஒரு நாள், பத்து ஒரு நாள், சிம்பிளாக முடிச்சிச்சிங்க. அப்படியே நீங்கள் டெஸ்ட் அழகாக அட்டன் பண்ணிட்டு போயின்னு இருக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ அப்போ நல்லா ஆறு டு பத்து நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. இது எந்த அளவுக்கு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு ரொம்ப மிஸ் இருக்கும். ஸோ இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறேன், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கின்னு ஆறு டு பத்து ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிறவங்க படிச்சுட்டு இருப்பீங்க. ஆறு டு பத்தை ஒரு நல்ல ஃபுல் ரிவிஷன் கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து ரெடியாக இருங்க. நம்ம என்ன பண்ணிடலாம், அதுக்கான டெஸ்ட்டை நம்ம வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், படிக்க வேண்டியது மட்டும்தாங்க உங்களோட வேலை. ஏன்னா கொஸ்டின் எடுக்கிறது இதெல்லாம் நான் பார்த்துக்க போகிறேன். ஸோ படிங்க, நல்லா படிங்க. ஸோ கொஞ்சம் இதுக்கப்புறம் வந்து டெஸ்ட்டுகள் நிறைய வரதான் ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளுக்கு இன்னும் நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணி ஆகணும், அதை நோக்கி ஓடி ஆகணும் அப்படின்றதுனால டெஸ்டஸ் நிறைய தாங்க வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா படிங்க கைஸ், வேறு வழி இல்லைங்க. அதனால நம்ம டெய்லி டெஸ்ட்டை பார்க்குற போல தான் இருக்கும். ஸோ இன்னும் இன்னும் கிட்ட வந்துட்டு நம்ம என்ன பண்ணுற போல இருக்கும், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ பார்க்குற போல கூட நம்மளுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அதனால வந்து நம்ம போக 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 இன்னும் அதை என்ன பண்ண போகிறோம், இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்படியே ஸ்லோவாக தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். சரிங்களா? சரிங்க. நீங்கள் இப்போ இந்த வாரம் நான் ஏற்கனவே சொன்ன போல ஜிகே வந்து பாலிட்டி ஒரு பக்கம் படிச்சுட்டு போறீங்க, லெவன்த் புக் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே போல சிக்ஸ் டு டென் தமிழ் ஒரு பக்கம் ரிவிஷன் பண்ணிட்டு போறீங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு ஐம்பது சதவீதம் நம்ம என்ன பண்ண போறோம், எக்ஸாம் நோக்கி இந்த வாரத்தோட முடிக்க போறோம். ஓகேங்களா? ஏன்னா பாருங்க, தமிழ் தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ரோ ரோல் ப்ளே பண்ண போகுதுங்க. ஸோ தமிழை நம்ம கிட்டத்தட்ட வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கான்ஃபிடன்ட் லெவல் வேற தான். ஸோ அப்புறம் நம்ம ஜிகேவும் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு, ஜிகேவும் கூடிய சீக்கிரம் நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் நம்ம அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இதை படிச்சுட்டு ரெடியாக இருங்க. நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக இருந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவங்களும் இந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ண சொல்லுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.